எக்கதிகேனா பூர்வீனா அப்படிங்கிற மெத்தடை யூஸ் பண்ணி 35 ஸ்கொயர் கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ 35 ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியான மெத்தட் என்னென்னு கேட்டால், இதை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். முதலாவதாக இந்த 3ங்கிற நம்பர் எடுத்துகிட்டு 3னுடைய அடுத்த எண் 4. ஸோ 3 times 4 12. அந்த 12 எடுத்து இங்கே போட்டுக்கணும். அடுத்து 5ல் முடிஞ்சிருக்கனால அதனுடைய லாஸ்ட் 2 டிஜிட் வந்து 25 தான் இருக்கும். இதில் 3 டிஜிட் நம்பர் கூட போடலாம், 105 ஸ்கொயர். இதே ரெண்டு பகுதியிலாக பிரிச்சிட்டோம்னா 5 and 10 பிரிச்சுக்கலாம். இந்த 10ங்கிற நம்பர் எடுத்துட்டு 10உடைய அடுத்த எண் 11. ஸோ 10 times 11 is 110 25. So இப்படி வந்து எல்லா எப்படிப்பட்ட கணக்குகளாக இருந்தாலும் 5ல் எண்ட் ஆகக்கூடிய இந்த கணக்குகளை வந்து ரொம்ப ஒரே ஸ்டெப்பில் போட முடியும்.
நீங்க மேக்ஸ்ல பாஸ் ஆகணுமா? அரியர் இருக்கா? கிளியர் பண்ணுமா? ஆப்டிடியூட ஈஸியா சால்வ் பண்ணுமா? காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணுமா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்காக. சொல்யூஷன்ல ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்க போறோம். உலகில் மிக சிறந்த சாஸ்திரங்களையும் வழிமுறைகளையும் கொடுத்தவர்கள் நம் முன்னோர்கள். வேதங்கள் மூலம் நம் உலகை வழிநடத்தி சென்றவர்கள். துல்லியமாக கணக்கிடுவதில் நம்மை வென்றவர் யாரும் இல்லை இவ்வுலகில். கணிதம் நம் வாழ்வில் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. நம்முடைய அன்றாட வாழ்வை கணக்கிட்டு வாழ முடியும் என்பது கூற்று. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண்களின் முக்கியத்துவத்தை அன்றே பறைசாற்றினான் ஐயன் வள்ளுவன். இன்றைய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடம் கணிதம் என்று சொன்னாலே போதும் பயத்தின் மடியில் மயங்குகின்றனர். கணிதத்தை கற்கும் முறையும் அணுகும் முறையும் தான் கணிதத்தை பற்றிய நம்முடைய பார்வையை வேறுபடுத்துகிறது. கணிதத்தின் வளர்ச்சியும் அதன் பயன்பாடும் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கிறது. கணிதத்தின் வகைகளில் ஒன்றுதான் வேதக்கணிதம். வேதக்கணித முறையின் மூலம் கணக்குகளை எளிமையாக, மிகப்பெரிய கணக்குகளை சுலபமாக, விரைவாக, துல்லியமாக, மனக்கணக்காகவே நேரடியாக விடை காண முடியும். இந்த வேதக்கணித முறையை பயன்படுத்தி மாணவர்களுக்கு கணக்குகளை மிக எளிமையாக கணக்கிட கற்றுக் கொடுப்பவர்தான் ஈரோட்டைச் சேர்ந்த ஆசிரியர் டாக்டர் ஐசக் தேவகுமார். சீனாவில் உள்ள செங்டூ நகரில் ஷீஷி உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை கணித ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். 2016 மற்றும் 2017 சீன நாட்டின் சர்வதேச சிறந்த வெளிநாட்டு ஆசிரியர் என்ற பட்டத்தை வாங்கிய முதல் இந்தியர் இவரே.
ஸோ ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து நான் வந்து வேதிக் மேக்ஸை தான் வந்து என்னுடைய மாணவர்களுக்கு வந்து கற்பிக்க ஆரம்பித்தேன். அப்படி கற்பிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா என்னுடைய வகுப்பில் இருந்த மாணவர்கள், அதாவது வகுப்பில் பின்தங்கிய மாணவர்கள், குறைவான மதிப்பெண்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள், உதாரணமாக 30 மதிப்பெண்கள், 40 மதிப்பெண்கள் அப்படி குறைவான எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் கூட இந்த வேத கணிதத்தை கற்க ஆரம்பித்தவுடன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 80, 90 என்று மதிப்பெண்கள் அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை பார்த்து கொண்டிருந்த எங்களுடைய பள்ளி நிர்வாகம் என்ன செஞ்சாங்கன்னா, என்னை நேரடியாக சந்தித்து இதற்கான காரணம் என்ன, என்ன மெத்தடை நீ வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அப்போ வந்து என்னுடைய பள்ளி நிர்வாகத்திட்ட நான் சொன்னேன், எங்களுடைய இந்திய முறை வேதிக் மேத்தமெட்டிக்ஸை தான் வந்து நான் வந்து உங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கிறேன், அதனால தான் இவர்களெல்லாம் வந்து நல்லா மதிப்பெண்கள் வாங்குறாங்கன்னு சொல்லி சொன்னேன். உடனடியாக என்னுடைய பள்ளி நிர்வாகத்தினர் வந்து என்னை சீன அரசினுடைய கல்வித்துறைக்கு சிறந்த ஆசிரியர் விருதுக்காக என்னை வந்து பரிந்துரை செய்தார்கள். கல்வித்துறையை சார்ந்த ஒரு குழுவினர் எங்களுடைய பள்ளிக்கு வந்தாங்க. எங்களுடைய பள்ளிக்கு வந்து நான் கிளாஸில் டீச் பண்ணக்கூடிய அந்த டீச்சிங் மெத்தடாலஜி, என்னுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், என்னுடைய மேத்தமெட்டிக்ஸ் நாலேஜ், மறுபடியும் approach in solving the problems, இது எல்லாத்தையும் வந்து டெஸ்ட் பண்ணாங்க. அதே போல் என்னுடைய வகுப்பை வந்து கம்ப்ளீட்டாக வீடியோ எடுத்தாங்க. 1 hour video எடுத்து அந்த ஒவ்வொரு கேட்டகிரியாக என்னை வந்து எவாலுவேட் பண்ணாங்க. எவாலுவேட் பண்ணி அதற்குரிய கிரேட் பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்க. அந்த பாயிண்ட்டுகளே வந்து அதிகமான புள்ளிகள் 97 புள்ளிகளை பெற்று நான் சீன அரசினுடைய சிறந்த வெளிநாட்டு ஆசிரியர் ஆக 2016ஆம் ஆண்டு நான் தேர்வு செய்யப்பட்டேன். 2016ஆம் ஆண்டு எனக்கு வந்து சிறந்த வெளிநாட்டு ஆசிரியர் விருதினை அளித்த சீன அரசாங்கம் தொடர்ந்து 2017ஆம் ஆண்டிற்கும் என்னை சிறந்த வெளிநாட்டு ஆசிரியராக தேர்வு செய்து இரண்டாவது முறையாகவும் எனக்கு அந்த விருதினை வழங்கியிருக்காங்க.
இந்த வேத கணிதம் 16 சூத்திரங்களும் 13 துணை சூத்திரங்களும் கொண்டது. இந்த சூத்திரங்களை கற்றுக்கொண்டாலே போதும். இதை பயன்படுத்தி எந்த விதமான கணக்குகளையும் மிக எளிதில், விரைவாக, துல்லியமாக கணக்கிட முடியும்.
ஒரு மிகப்பெரிய எண் 9999 1234 என்ற எண் எடுத்துக்கலாம். இந்த எண்ணை 9999 இந்த எண்ணால் பெருக்கிறோம். இந்த சம போடுறதுக்கு கண்டிப்பாக வந்து 5 ஸ்டெப்பில் தான் போட முடியும். ஆனால் நம்முடைய vedic maths யூஸ் பண்ணி ஒரே ஸ்டெப்பில் வந்து இதுக்கான ஆன்சர் போட முடியும். இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 2 3 3 8 7 6 6. ஸோ இந்த ஆன்சர் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், இதில் வந்து 2 பார்ட்டாக நம்ம வந்து ஆன்சர் எழுதலாம். First part and second part. நான் இப்போ 2 கட்டம் போட்டுக்கேன். இப்போ இந்த first part of the answer எப்படி எழுதணும்னா, இந்த பெருக்கப்படும் எண் என்ன என்பது பார்க்கலாம். 1 2 3 4. இந்த 1 2 3 4 பார்த்தீங்கன்னா 1 மட்டும் சப்ட்ராக்ட் பண்ணி இந்த கடைசி இலக்கத்துலேருந்து 1 மட்டும் சப்ட்ராக்ட் பண்ணால் 1 2 3 3 கிடைக்கும். ஸோ அதான் வந்து first part of the answer. அடுத்து second part of the answer எழுதுறதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த எழுதின இந்த 4 எண்களையும் 9லிருந்து கழித்து எழுத வேண்டும். சப்ட்ராக்ட் பண்ணி எழுதணும். So 9 - 1 will be 8, 9 - 2 7, 9 - 3 6, 9 - 3 6. அப்போ உங்களுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1 2 3 3 8 7 6 6. இதுதான் என்னுடைய விடை.
இப்படி வேத கணித நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு கடின கணக்குகளையும் எளிதில் கணக்கிடுவோம்.